என்ன செய்ய போகிறேன்னா கொத்து பரோட்டா தான். கொத்து பரோட்டா மாதிரி கொத்து சப்பாத்தி செய்ய போகிறேன். அதுக்கு என்ன எடுத்து வச்சுருக்கேன்னா வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்ச சப்பாத்தி, அதுக்கப்புறமா கறிவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இதுக்கான ஐட்டம். அப்புறமா உங்களுக்கு வந்து சிக்கன் விருப்பம் இருந்தால் சிக்கன் போட்டுக்கலாம். நான் சிக்கனும் வாங்கி வச்சுட்டேன். அனுஸ்ரீப்பா, இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா கொத்து பரோட்டா தான் செய்ய போகிறேன். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துடலாமா? வெங்காயம், தக்காளி, கறிவேப்பிலை, கொத்தமல்லி, அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறமா நான் வந்து சில்லி சிக்கன் வந்து ஒரு 1/4 கிலோ எடுத்து வச்சுருக்கேன். 1/4 கிலோ இருக்கும் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் சப்பாத்தி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதையும் எடுத்து வச்சுருக்கேன். செஞ்சுட்டு வாங்க செய்ய போகலாமா? எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கடுகு போட்டாச்சு. கடுகு பொரிச்ச உடனே இதாம்மா வச்சிரு. அப்புறம் முட்டை ஒரு 4 முட்டை எடுத்துக்கோங்க. முட்டை உங்களுக்கு எவ்வளோ வேணுமாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் நிறைய தான் இருக்கா மாதிரி இருக்குது. 4லேருந்து ஒரு 5 முட்டை போடலான் இருக்கேன். கொஞ்சம் அப்படியே வீட்டில் பசங்க பேசுகிற சவுண்டும் இருக்கும், அதையும் கொஞ்சம் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் ஒரு ஒரு சமையல் செய்கிறதுக்கு வந்து லேட் ஆகும். ஆனால் லேட் ஆனாலும் அதில் இருக்க ருசி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதே மாதிரி தான் இந்த சமையலை கொஞ்சம் லேட் ஆகும் தான் செய்கிறதுக்கு, ஆனால் சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு பொரிஞ்ச உடனே வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்ச வெங்காயம் போட்டுக்கலாம். என்னோடய ஸ்டாண்டு இல்லை, அதனால் வீடியோ எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி செய்கிறதுக்கு பொறுமை? எனக்கு வந்து பிடிக்கும் அந்த மாதிரி செய்கிறதுக்கு. ஒரு ஒரு டைம் பொறுமை இருக்காது, ஒரு ஒரு டைம் பொறுமையாக செய்வேன். ஆனால் இன்றைக்கி வந்துட்டு என்னமோ செய்யணும்னு தோணுச்சு, அதனால் சரி செஞ்சிடலாம் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சிட்ருக்கேன்.
ஏதோ ஒரு விஷயமே வந்துட்டு லேட் ஆகுதுன்னா அதுக்கு வந்துட்டு அது பின்னாடி வந்துட்டு நல்லா இருக்கும். சாப்பாடும் சரி, எந்த ஒரு பொருளும் சரி, நம்மளுக்கு வந்து சீக்கிரமாக கிடைக்கிறத விட கொஞ்சம் லேட்டாக கிடைக்குதுன்னா அந்த பொருள் வந்துட்டு எப்போவுமே ஸ்பெஷலாக தான் இருக்கும். அது சாப்பாடாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, மற்ற விஷயமா இருந்தாலும் சரி. நான் சொல்கிறது கரெக்டு தானே? கரெக்டாக இருந்தால் யாராச்சும் சொல்லுங்கள். எல்லாருக்கும் ஒரு ஒரு விஷயம் பிடிக்கும். எனக்கு வந்து பேசுகிறது ரொம்ப பிடிக்கும். ஆனால் அது நிறைய பேருக்கு வந்து நான் பேசுகிறது பிடிக்காது. சும்மா சும்மா தொண தொணன்னு பேசிகிட்டு இருக்க சொல்லிட்டு. ஆனால் வந்துட்டு நானாக இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ கூட பாருங்கள், நான் பாட்டு பேசிகிட்டு இருக்கேன். ஆனால் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு விஷயம் மாற்றிக்க முடியாதுல்ல, அந்த மாதிரி தான் சில விஷயங்கள் நம்மக்கிட்ட வந்துட்டு நம்ம கூடவே பிறந்ததாக இருக்கும். அதே மாதிரி தான் இந்த விஷயமும். நான் பேசுகிறது என் கூட பிறந்தது, அதனால நான் பேசுறது நிறுத்த மாட்டேன், இப்படியே தான் பேசிகிட்டு இருப்பேன். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. வெங்காயம் நல்லா வதங்கினோடனே தக்காளி பச்சை மிளகா போட்டாச்சு. தக்காளி பச்சை மிளகா போட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் சால்ட்டு இல்லை, காலி ஆயிடுச்சு, சால்ட்டு வாங்க மறந்துட்டேன். அதனால் கல் உப்பே போட்டுக்கோங்க. கல் உப்பு போடுற மாதிரி இருந்தால் அளவு பார்த்து போடுங்க. அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே நல்லா வதங்கிடும். இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறமா கரம் மசாலா, காரத்துக்கு தேவையான அளவு கரம் மசாலா, அப்புறம் தேவையான அளவு சில்லி பவுடர், நான் கொஞ்சம் நிறைய போட்டிருக்கேன், அதனால கரம் மசாலா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறேன். போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், தக்காளி எல்லாமே போட்டு அதிலே வதக்கிட்டு பச்சை மிளகாய் போட்டு 4 முட்டை உடச்சி வச்சுருக்கேன் நான், அதையும் ஊற்றிக்கிறேன். 4 முட்டை, 4 முட்டை உடச்சி வச்சுட்டு ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் கறிவேப்பிலை கொத்தமல்லியும் நான் அதிலே போட்டுக்கிட்டேன் எல்லாம்.
கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டாச்சு, நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. அப்படியே சிக்கனையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா நான் மஞ்சத்தூள் போட மறந்துட்டேன். மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க எல்லாருமே, ஏன்னா அந்த கவுச்சி வாசனை இல்லாமல் இருக்கும். நான் காட்டுறதுக்கு மறந்துட்டேன், வீடியோவில் காட்டுறதுக்கு மறந்துட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது பிச்சு வச்சுருக்க சப்பாத்தி அப்படியே அதில் போட்டுக்கலாம். எனக்கு வீடியோ ஸ்டாண்ட் இல்லாததுனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வீடியோ ஒரு கையில் பிடிச்சிக்கிட்டு ஒரே கையில் சமைக்கிறேன் நான், ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஆமா, நான் வேளச்சேரியில இருந்தா வந்துட்டு இருந்தேன். ஓ, அங்கேயே நின்னு இருந்தீங்களா? பிரிட்ஜ் ஏறதுக்கு முன்னாடியே. நான் அங்க நின்று இந்த ஒரு 10 நிமிஷமா அங்கதான் நின்னு.
அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். எல்லாம் பண்ணியாச்சு. ஆனால் டேஸ்ட்டாக தான் இருக்கும். நான் இதோட 3வது வாட்டி வீட்டில் செஞ்சுருக்கேன். நம்ம கடையில் வாங்கிட்டு வந்தால் ஒருத்தவங்க 2 பேர் தான் சாப்பிட முடியும். இது நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்குமோ எல்லாருமே சாப்பிட்லாம். ரெடி பண்ணிவிட்டு வாங்க சாப்பிட்லாம். எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ப்ளீஸ் வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். அப்படியே எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைவ் போடுற லைவுக்கும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். லைக் பண்ண மறந்துடாதீங்க, கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. மெயினாக செஞ்சு.